ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சூரிய பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சூரிய பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. முப்பத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சஷ்டி திதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதியாகும். கேட்டை நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மூல நட்சத்திரமாகும். வியகதா நாமயோகம் இரவு ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வரியன் நாமயோகமாகும். கரசை கரணம் என்று நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை மரண யோகம் உள்ள நாள். நேத்திரம் இரண்டு ஜீவன் அறை உள்ள நாள். மேசராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். இன்று தனிய நாள். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகள். நோயாளிகள் மருந்துண்ண யாத்திரை செய்ய உகந்த நாள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.